நம்ம பைபிள் வசனத்திலேருந்து பாட்டு படிக்கலாமா? தப்பே கிடையாது. ஆண்டவர் வசனத்தின் மூலமா உணர்த்துவார், அதை பாடலாம். ரெண்டாவது, நம்ம லைஃப்ல தேவன் செய்த நன்மைகளை பாடுறது நல்லது. அடுத்து பரிசுத்த ஆவியினால தேவன் நமக்கு வார்த்தையை தருவார், விசுவாச வார்த்தையை, அதை எழுதுறது. பைபிள் அப்படின்னா இப்பதான் பைபிள் வந்துச்சு, சரிங்களா? அன்னைக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது பூரா இந்த ஆகமங்கள், தீர்க்க தரிசன புஸ்தகங்கள், இதுதான் இருந்துச்சு. இப்பதான் எல்லாத்தையும் சேர்த்து ஹோலி பைபிள் அப்படின்ட்டு பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, அப்போ தாவீது ஆதியாகமத்திலிருந்து யாத்திராகமம், எண்ணாகமம், லேவியராகமம், இப்படி எல்லாவற்றிலிருந்து தேவனுடைய வார்த்தையை எழுதி பாடினாரு. அது சங்கீதம். அதுக்கு முதன்மையாக முக்கியமாக பரிசுத்த ஆவியானவர் உணர்த்தி எழுதினார் லிரிக்ஸு, சரிங்களா? எழுதி பாட கொடுத்தார். ஓகே, அதனால் இதில் நீங்கள் தெளிவாக இருந்துக்கோங்க. ஒரு பாடல் வசனத்தின் அடிப்படையிலும் இருக்கலாம், பரிசுத்த ஆவியானவர் ஏவி அவங்க எழுதி பாடலாம். அடுத்து அவங்க வாழ்க்கையில் நடந்த காரியங்களை தேவனை மகிமைப்படுத்துவதற்காக பாடலாம். தேவனுடைய நாம மகிமைக்காக சாட்சியாக அவங்களுக்கு நடந்த நன்மைகளை பாடலாம், சரிங்களா? அதனால் சொல்லுங்க, எத்தனை பேர் நம்புறீங்க? ஏற்றுக்கொள்கிறவங்க ஏற்றுக்கொள்ளுங்க, கட்டாயம்லாம் கிடையாது. நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு ஆவியானவர் வெளிப்படுத்துறார். அதனால் ஒரு பாட்டு எப்படினாலும் இருக்கலாம், தப்பே கிடையாது. நம்ம அடுத்து நம்ம பாட போகிறோம், ஒரு நாள் சீக்கிரத்தில் பாடுவோம். என்ன பாட்டு இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற என்ன பாட்டு இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க ஒரு பாட்டு இந்த ஸ்கேலில் வருமா? கர்த்தரையே நீ பாடு சக்கரையே வராது, கர்த்தரையே நீ பாடு சக்கரையே வராது, ஹாப்பியாக பாடு பிபி வராதுன்னு அதெல்லாம் பாடி ஆராதிக்க போகிறோம், சரியா? ஆமாம், அந்த பாட்டுகள்லாம் தான் நிறைய பேர் கிரிட்டிசைசம், இது என்ன பாட்டு அப்படின்னு கிரிட்டிசைசம் பண்ணுறேன். அப்படி கிடையாது. அந்த தேவ மனுஷன் வந்து 6 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் கொடுத்த பாட்டு. அவர் ஏன் அப்படி பாடினாராம் அப்படின்னா, அவர் சபையில் போய் பிரசங்கம் நடத்துவாராம். சபையில் போய் பிரசங்கம் பண்ணும்போது ஜனங்கள் அப்படியே டல்லாக இருப்பாப்லையாம், கையை தட்ட மாட்டாப்லையாம், பாட மாட்டாப்லையாம். கேட்டால் எனக்கு வியாதி அப்படின்னு சொல்லுவாப்லையாம். அதனால தான் அவர் அந்த பாட்டு ஆண்டு ஆவியானவர் கொடுத்துருக்கிறார், எழுதியிருக்கிறார். அவர் யதார்த்தமாக அவர் சென்னையில் இருக்கிறதுனால அவர் லோக்கல் லாங்குவேஜில் எழுதியிருக்கிறார். சார், இவங்களுக்கு அப்படியே தூய தமிழ் அட்டென்ஷன்ட்டு டையை கட்டிட்டு அப்படியே பேசணும். பிரியமானவர்களே கர்த்தருக்குள் இப்படின்னா தான் பிடிக்கும், அவர் தான் சரியான பாஸ்டர் அப்படிம்பாங்க. மற்றவங்கெல்லாம் பாஸ்டர்ஸ், அது என்னது பிளடி பாஸ்டரா எப்படியே சொல்லுவாங்களே, அப்படி மற்றவங்களும் அப்படி ஆக்கி விட்டுருவாங்க. நம்மளை மாதிரி ஆட்களெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டாங்க. நேற்று முளைச்ச ஆமாம், நேற்று பெஞ்ச மழையில் இன்னைக்கு முளைச்ச காளாம்பாங்க நம்மளெல்லாம். ஏன்னா நம்ம யதார்த்தமாக பேசுகிறோம் இல்லையா? அப்போ அவர் சென்னைக்காரு, அவர் லாங்குவேஜ் அந்த லாங்குவேஜ், சரிங்களா? ஆனாலும் அவருக்கு மொழியில் அவருக்கு பாஷையில் அதை பாடியிருக்கிறார். இன்னைக்கு அதை கேவலமாக பேசுகிறாங்க நிறைய பேர். ஆனால் கர்த்தர் நல்லவர் சார். கையை தட்டி யாரெல்லாம் அவமானமாக, ஆமாம், இன்னைக்கு தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. ஆமாம், வெளிப்பட சொல்கிறேன். கரங்களை தட்டி கர்த்தரை மேம்படுத்துவோம். உங்களை அவமானமாக பேசின பிறகு கர்த்தர் ஆக்ஷன் எடுக்கிறதே கிடையாது. உங்களை அவமானப்படுத்துவாங்கன்னு தெரிஞ்சே முன்ன கூட்டியே உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். கையை தட்டி இருக்கிறீங்களா? இப்போ இந்த பாட்டுக்கு எந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸும் முன்னாடி கிடையாது. இந்த பாட்டை அவர் முதல்ல ஆடியோவை போட்டார் 6 வருஷத்துக்கு முன்னாடி, ஹிட் ஆகலை. அடுத்து இடையில வீடியோவை போட்டார், அப்போ ஹிட் ஆகலை. இப்போ ரீசெண்டாக ஒரு சர்ச்சில் போய் பாடியிருக்கிறாப்புல. அது அங்கே இருந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிற பசங்க, மியூசிக் வாசிக்கிற பசங்க சூப்பராக இருந்தோடனே அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அதை அவங்க தான் அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் இவ்வளோ ட்ரெண்ட் ஆகிட்டு. இப்போ ட்ரெண்டான பிறகு தான் இவங்க ஆமாம் கிரிட்டிசைஸுமே பண்ணுறாங்க, இது என்ன பாடல்? இப்படிப்பட்டவர்கள் இருப்பதனால்தான் கிறிஸ்துவ சமுதாயம் அழிந்து கொண்டிருக்கிறது. வசனமே இல்லாத பாடல், இதெல்லாம் ஒரு பாடலா, இதற்கு இவர்களுக்கு பின்னாடியும் மக்கள் போகிறார்கள் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாய். இந்த கிரிட்டிசைஸ் இப்போதான் வந்துச்சு. ஆனால் கர்த்தர் அதுக்கு முன்னாடியே அவர் ட்ரெண்ட் ஆகிக்கிட்டார். கையை தட்டி இருக்கிறீங்களா? இன்னைக்கு பாருங்க, சென்னையில் காணா பாட்டு பாடுறவங்க இந்த பாட்டை தான் ட்ரெண்ட் பண்ணுறேன். ஆம், சரிங்களா? அவங்களுக்கு இந்த பாட்டெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு. ஏன்னா அப்படியே இருக்கு, காணா மெட்டில் தான் இது இருக்கும். சரிங்களா? அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க எனக்கு அன்பானவர்களே, பாட்டு இந்த பாட்டு அந்த பாட்டுலாம் கிடையாது. உங்களுக்கு எது தோணுதோ பாடுங்க. ஆமாம், இந்த பாட்டு வசனத்தின் அடிப்படையில் இருக்குது, இதுதான் சரியான பாடல், இது வசனத்தின் அடிப்படையில் இல்லை, இது சென்னை லாங்குவேஜில் இருக்குது, நாங்கள் திருநெல்வேலிக்காரங்க பாட மாட்டோம், மதுரைக்காரங்க பாட மாட்டோம், நாகர்கோவில்காரங்க பாட மாட்டோம்லாம் அப்படிலாம் கிடையாது. கர்த்தருடைய ஆவியானவர், ஆமாம் பாருங்க, அவர் ட்ரெண்ட் பண்ணிட்டாருங்க, அவர் ட்ரெண்ட் ஆகிட்டார், ஃபேமஸ் ஆகிட்டார். இன்னைக்கு புறஜாதிகள் அந்த பாட்டை பாடுறாங்க. நம்ம கோபி சுதாகர்னு பரிதாபங்கள் சேனல் வச்சு நடத்தாங்க பாருங்க, அவங்க வேற வைப்பு ஏற்றி விடுறாங்க. அவங்க இந்த பாட்டை போட்டு ஆட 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 அது இன்னும் பயங்கர ட்ரெண்ட் ஆடு. எப்படி கிருப கிருப பாட்டு ஹிட் ஆச்சோ, 6 வருஷம் கழிச்சு அதுவும் இப்படிதான் ஹிட் ஆச்சு. நான் சொல்கிறேன், தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், 6 வருஷம் கழிச்சு கர்த்தர் உங்களையும் ஹிட் ஆக்குவார். கையை தட்டி. நமக்கும் 6 வருஷம் கழிஞ்சிருக்கு, நம்மளையும் ஹிட் ஆக்கிடுவார் தேவன். அதனால் எதிர்பார்ப்போடு இருங்க. நாட்கள் போயிட்டுருக்கே, வருஷங்கள் போயிட்டுருக்கேன்லாம் நினைக்காதீங்க. அவர் நினச்சிட்டாருன்னா ஒரு நாள், அதான் நான் சொன்னேன், நீங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தரோட நடங்க. ஒரு நாள் கர்த்தர் ஓவர் நைட்டில் உங்களை ட்ரெண்ட் ஆக்கிடுவார். கையை தட்டி ஆமேன் ஆமேன். ஆமாம், ஓவர் நைட்டில் ஒபாமா மாற்றிடுவார் உங்களை. ஓகே, காட் பிளஸ் you. மனதார் ஆசீர்வதிக்கிறேன். ஓகே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்கள். வருகிற நாட்கள் அதெல்லாம் பாடி ஆராதிப்போம். Thank you daddy.